கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் என்னும் தலைப்பிலே அதிகாரம் புலால் மறுத்தல் எனும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா, இணைப்பில் இருக்கின்றீர்கள், வாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 26 புலால் மறுத்தல் எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் தொன்மையான தமிழ்மொழி இலக்கியமாகும். இந்நூல் குறள் வெண்பா எனும் பா வகையிலான 1330 ஈரடி செய்யுளை கொண்டது. இந்நூல் முறையே அறம், பொருள், இன்பம் எனும் மூன்று தொகுப்புகளை கொண்டது. இஃது அடிப்படையில் ஓர் வாழ்வியல் நூல். மாந்தர்கள் தம் அக வாழ்விலும் சுமூகமாக கூடி வாழவும் புற வாழ்விலும் இன்பமுடனும் இசையுடனும் நலமுடனும் வாழவும் தேவையான அடிப்படை பண்புகளை திருக்குறள் நன்கு விளக்குகிறது. திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 26 புலால் மறுத்தல். புலால் பிரிதோர் உயிரின் புண் என்று உணர்பவர் அதனைத்தாம் பெற்றபோதும் உண்ணாமல் இருக்கும் நல்ல ஒழுக்கம் உடைய இயல்பினர் ஆதல் வேண்டும். உயிரின் தலைப்பிரிந்த ஊன் பிரிதோர் உயிரின் உடல் இடத்திலிருந்து பிரிந்து ஊனை குற்றத்திலிருந்து விடுபட்ட அறிவாளர்கள் ஒருபோதும் உண்ணவே மாட்டார்கள். உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. புலால் மறுத்தல் சிறப்பு என்பதை பற்றி பல்விதமாக திருவள்ளுவர் பகர்கிறார். இனி புலால் மறுத்தல் அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். புலால் மறுத்தல். தன் ஊன் பெருக்கத்திற்கு தான் பிரிது ஊன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். தன் உடலை பெருக்க மற்றொன்றின் உடலை உண்பவன் எவ்வாறு அருளுடன் வாழ முடியும்? 252. பொருள் ஆட்சி போற்றாதார்க்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. பொருளை போற்றாதார்க்கு பொருளால் வரும் பயனில்லை. அதுபோல ஊன் உண்பவர்களுக்கு கருணையால் வரும் நன்மை இல்லை. 253.
படைகொண்டார் நெஞ்சம்போல் நன்று ஊக்காது ஒன்றன் உடல்களை உண்டார் மனம். கொலை கருவியை பிடித்தவர் மனம் கொலையை நாடுவதைப் போல பிறவற்றின் உடலை உண்பவர் மனம் ஊனையே நாடும், கருணையை நாடாது. 254. அருள் அல்லது யாதெனில் கொல்லாமை கோரல் பொருள் அல்லது அவ்வூன் தினல். பிற உயிர்களை கொல்லாமல் இருப்பதே அருள். பிற உயிர்களை கொல்லுவதே அருள் இல்லாமை ஆகும். அறமற்ற செயல் ஊன் தின்பதாகும். 255. உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலறு. ஊன் உண்ணாவிட்டால் உடலில் உயிர் நிலைத்திருக்கும். ஊன் உண்பவனை பற்றி பாவம் அவனை விடுவதற்கு இடந்தராது. 256. திணல் பொருட்டால் கொல்லாது உலகு எனின் யாரும் விலை பொருட்டால் ஊன் தருவார் இல். உலக மக்கள் உண்ணும் பொருட்டு உயிர்களை கொல்லவில்லை என்றால் பொருள் வேண்டி யாரும் ஊனை விற்க மாட்டார்கள். 257. உண்ணாமை வேண்டும் புலா அல் பிரிது ஒன்றன் புண் அது உணர்வாய் பெறின். புலால் என்பது ஓர் உடம்பின் புண் என்று உணர்பவன் புலாலை உண்ணாது இருக்க வேண்டும். 258. செயிரின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார் உயிரின் தலைப்பிரிந்த ஊன். குற்றமற்ற அறிவினை உடையவர்கள் ஓர் உயிர் நீங்கிய உடலை உண்ணமாட்டார்கள். 259. அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. நெய் முதலிய பொருட்களை வேள்வி ஆயிரமிட்டு வேள்வி செய்வதை விட ஒன்றின் உயிரை போக்கி அதன் ஊனை தின்னாது இருப்பது மேலானது. 260. கொல்லான் புலாலை மறுத்தானே கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொல்லாதவனாகவும் புலாலை உண்ணாதவனாகவும் இருப்பவனை எல்லா உயிரும் தொழும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இது நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உறவு உன்னை.